உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், திருவாரூர் ஆலய தூண் ஒன்றில் மூலாதார கணபதி உள்ளார். இவரை வழிபட்டால் நமக்குள் இருக்கும் அரிய சக்திகள் வெளிப்படும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளை அவர்கள் எளிதாகவும் தாராளமாகவும் வாழ்க்கையிலே பெறலாம் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/6/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி 4வது நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் அலங்கார திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம், சோழவந்தான் ஜனகமாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா, கக்கன் பிறந்த நாள் அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. திதி சப்தமி காலை 10:58 வரை, பிறகு அஷ்டமி.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி. இரவு 10:01 வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் kadagam மற்றும் simmam ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தாய் மாமன் உறவிலே விரிசல் வராமல் இருக்க. தாயின் உறவு எப்படி சிறந்ததோ அதுபோல தாய் மாமன் உறவும் சிறந்தது. தாயார் உயிரோடு இருக்கும் பொழுது சரி, அல்லது மறைந்து விட்டாலும் சரி, அவரது உடன் பிறந்தவர்கள் எப்பொழுதும் பக்கபலமாய் இருப்பார்கள் என்பதற்காகவே தாய் மாமன் உறவு முக்கியப்படுத்தப்பட்டது. இன்றைய காலத்திலே பெரும்பாலான குடும்பங்களில் தாய் மாமன் நல்லவராய் இருந்தாலும் தாய் மாமனின் மனைவி கடுமையானவராய் மாறி தாய் மாமன் உறவுகளை துண்டித்து விடுகின்றனர். சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தாய் மாமன் வீடு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சகோதரி வீடு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து தங்கள் பிள்ளைக்குள் சம்பந்தம் வைத்து கொண்டனர். உறவுகள் விரிசல் இல்லாமல் தழைத்தது. இன்று பணம், நகை போன்றவைகளை கணக்கில் எடுத்து கொள்ளப்பட்டு பாசம் மறைந்து உறவுகள் கெட்டுவிட்டன. எது எப்படி இருந்தால் சகோதரிகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் தாய்மாமன் எல்லா காலகட்டங்களிலும் முக்கியமானவர். சகோதரி காலமான பின்பு புகுந்த வீட்டில் துணியோடு செல்ல முடியாது. பிறந்த வீட்டு துணியோடு தான் இறுதி யாத்திரை துவங்கும். பிள்ளைகளும் தாய் மாமன் மரியாதையை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே தாய்மாமன் உறவுகளில் விரிசல் வராமல் இருக்க இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். முதலாவது பரிகாரம், பெண்கள் திருமணம் முடியும் வரை தங்கள் பிறந்த வீட்டிலே தந்தையின் குல தெய்வத்தை வணங்கி வருவார்கள். திருமணமான பிறகு கணவரது குல தெய்வத்தை வணங்குவார்கள். தந்தையின் குல தெய்வத்திலே சிறு தெய்வங்களும் இருக்கும். இதில் ஒன்று, பெண்கள் திருமணமான பிறகும் தந்தையின் குலதெய்வ இடத்திலே வணங்க வேண்டிய தெய்வமாய் இருக்கும். இந்த தெய்வத்தை வந்து வணங்கி செல்லும் பெண்களுக்கு சகோதரரிடையே சண்டை வராமல் பார்த்து கொள்ளும். பிள்ளைகளும் தாய் மாமன் உறவிலே விரிசல் வராமல் பார்த்து கொள்ளும். எடுத்துக்காட்டாக தந்தையின் குல தெய்வமான அங்காள பரமேஸ்வரியை வணங்கி வந்தார்கள். திருமணத்திற்கு பிறகு அதே ஆலயத்தில் வணங்கிட இருளாயி அம்மன் தெய்வம் உள்ளது. இதுபோல ஒவ்வொரு பெண்களும் தங்களது தந்தையின் குல தெய்வத்துக்கு திருமணமான பிறகு வணங்கிட ஒரு தெய்வம் உண்டு, அதனை தெரிந்து வணங்கி வாருங்கள், உறவுகள் நீடிக்கும். இரண்டாவது பரிகாரம், நேரிலே ஆலயம் சென்று வணங்க முடியாதவர் 10 கிராம் வெந்தயம் எடுத்து அரக்கு துணி முடித்து பூஜை அறையிலே வைத்து வணங்கி வாருங்கள். தாய் மாமன் உறவுகளில் விரிசல் வராது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் பத்தாவது பாவம். பத்தாவது பாவம் என்பது கர்மஸ்தானம், வேலைஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானம், வருமானங்களை தெரிவிக்கின்ற ஸ்தானம், தொழில் ஸ்தானமும் என்று இதை கூறுவார்கள். ஜீவனஸ்தானம் என்றும் இதை அழைப்பார். அதிலே சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரியவர் யார் என்றால் சுக்கிரன். அவர் 10வது இடத்திலே இருந்தார், அதாவது ரிஷபத்தில் இருந்தார். பள்ளிக்கூடம், பள்ளி புத்தகம், திரைப்படம், தொலைக்காட்சிக்குரிய கதை வசனம் எழுதலாம். ஓவியர் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் இறுதியில் சொந்த தொழில் செய்வீர். 11வது இடத்திலே, அதாவது கன்னியிலே 10க்கு உரியவரான அந்த புதன் சுக்கிரன் mithunam த்தில் இருந்தார். அவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கின்ற வேலைகள் கிடைக்கும். 12வது இடம் சிம்ம லக்னத்துக்கு 12வது இடமாய் திகழ்கின்ற கடக ராசியிலே 10க்கு உரிய சுக்கிரன் வீற்றிருந்தார். வெளி ஊர்களிலோ வெளிநாடுகளிலோ வேலை செய்வீர்கள். அரசாங்க வேலை, தனியார் வேலை, சொந்தமான வேலை என்றால் படிப்படியாய் முன்னேறுவீர்கள். சொந்த தொழிலை தவிர்க்கும். புதன் பொதுவாக நட்பு பலம் என்றால் நல்ல பலன் உண்டு. பலன் குறைந்தால் நல்ல பலன் கிடைக்காது அவருடைய தசாவிலே. இப்பொழுது லக்ன வரிசையிலே thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரியவர் யார் என்றால் சந்திரன். இவர் thulam லக்னத்திலே வீற்றிருந்தார். வெளிநாட்டு தூதுவர்கள், கப்பலிலே மாலுமி, விமானி ஓட்டி, விமான வேலை, பாஸ்போர்ட், துறைமுகம், மீன் வளர்ப்பு துறை, சுகாதார இலாகா, சொத்து தொழில், தங்கம் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர், திரைப்படம், அழகு சாதன பொருட்கள், வெளிநாடு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம், சொந்த தொழில் அல்லது வேலை இத்துறையில் அமை. thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய சந்திரன் viruchagam ராசியிலே வீற்றிருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் மின் வாரியம், IIT, தொலைபேசி, நீர்ப்பாசனம், சுங்கவரி, வருமானத்துறை, கட்டிடம் கட்டுதல், மின்சாரம், ஆழ்கிணறு அமைத்தல், தச்சு வேலை, வீடுகளை கட்டி விற்பனை செய்தல், இடங்களை வாங்கி வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்தல், வெளிநாட்டு தொடர்பு, திரைப்படத்துறை, குறிப்பாக சீன் செட்டில் ஸ்டூடியோ நடத்துவீர்கள். மூன்றாவது இடம் என்று கருதப்படுகின்ற தனுசிலே thulam லக்னத்திற்கு 10க்குரியவர் சந்திரன் வீற்றிருந்தார். சொந்தமான தொழில் செய்வதால் பலன் கிடைக்காது. கலைத்துறை, இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, கராத்தே, குத்து சண்டை, சிலம்பம், நீதிமன்றம், சமயம், ஆன்மீகம், நிதி நிறுவனம், வங்கி, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தூதரகம். thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய சந்திரன் மகரத்தில் இருந்தால் அலட்டி கொள்ளாமல் சம்பாதிப்பீர். அரசு தனியார் துறையில் வேலை பார்ப்பீர். பிறரை தன் கீழ் வைத்து வேலை வாங்குவதில் வல்லவர். ஒரு சிலர் மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவீர்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு 10க்கு உரியவரான சந்திரன் ஐந்தாவது இடம் என்று சொல்லப்பட்ட கும்பத்திலே இருந்தார். அரசு துறை சார்ந்த வேலைகள் பெரும்பாலும் வேலை செய்வீர்கள். தொழில் மூலம் பணம் புகழும் கிடைக்கும். சொந்த தொழில் என்றால் பூர்வீக தொழில் மட்டுமே செய்ய வேண்டும், அதுதான் லாபத்தை கொடுக்கும். மருத்துவமனை, முதியோர் இல்லம், உணவு விடுதி, ரயில்வே மருந்தகம், தனியார் துறை என்றால் தியேட்டர், மெஸ், காய்கறி கடை, பால் பண்ணை, ஒரு சிலர் தாயின் மூலம் வருமானத்தை அடைவார்கள். இவ்விதமாக thulam லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரியவர் 6இல் இருந்தால், 7இல் இருந்தால், 8இல் இருந்தால், இதர இடங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு உதயம் ஜூலை 9ஆம் தேதி, மகா வெற்றி, பொற்காலம், ராஜராஜ வாழ்க்கை இந்த ராசிகளுக்கு. குரு அஸ்தமித்து அதற்கு பிறகு உதயமாகின்றார். ஜூலை 9ஆம் தேதி குரு மிதுன ராசியில் உதயமாவார். குருவின் உதயத்துடன் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக உயரும். ஜோதிடத்திலே குருவுக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. வரும் ஜூலை 9ஆம் தேதி குரு மிதுன ராசியிலே உதயமாகிறார். குருவின் உதயத்துடன் சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெறுவது நிச்சயம். அதனால் உயர்வான வாழ்க்கையும் அவர்களுக்கு கிடைப்பது நிச்சயம். குரு உதயமான பிறகு எந்த ராசிக்காரர்கள் பயனடைவார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. குரு உதயத்தால் மேஷ ராசிக்காரர்கள் பல புதிய பண ஆதாரங்களை பெறலாம். வேலையிலே பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்கும். நிலுவையில் உள்ள பல பணிகள் நடந்து முடியும். அடுத்தது mithunam. குருவின் உதயத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபத்தை ஈட்டுவீர்கள்.
அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வுக்கான திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பால் நன்மைகள் அறிகுறிகள் உள்ளன. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். உங்களுக்கு சிறப்பு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது kanni. குருவின் உதயத்தால் kanni ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். பணவரவு அதிகரிக்கும். சமூகத்தில் சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும். வேலையில் தடைகளை நீக்கும். வாழ்க்கையிலே புதிய சாதனைகள் கிடைக்கும். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகள் வரும். அடுத்தது thulam. குரு உதயம் thulam ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த நேரம் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் நேர்மறை மற்றும் ஸ்திரத்தன்மைகளை கொண்டு வரும். கடன்களில் இருந்து விடுபடுவீர்கள். முதலீடு செய்ய இருந்தால் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் நல் இலக்கணம் உருவாகும். அடுத்தது viruchagam. குருவின் உதயத்தால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் ஏற்படும். நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவடை. பண ஆதாயங்களை பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கும் லாபம் அதிகரிக்கும். சிறப்பு அதிர்ஷ்டத்தை தரும். பதவி உயர்வு, இடமாற்றம் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய ஒப்பந்ததாரர்கள் பயனடைவார்கள். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறலாம். கல்வியிலே சிறந்து விளங்க, செல்வம் பெருக, செழிப்பு அதிகரிக்க தினமும் குரு பகவானை குருவின் காயத்ரி கொண்டு நீங்கள் வணங்கி வர அற்புதமான பலன் கிடைக்கும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே Rahu Ketu பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் உண்மையாக பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில்தான் சொல்லப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளிவருகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை மற்றும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதையும், எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் என்பதையும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புகளுடன் பேசுவார். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் நண்பர்கள் எதிர்பார்ப்புகளுடன் பேசுவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சிகள் பெறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலரும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலர். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் பொறுமையும் பக்தியும் கடின உழைப்பும் கண்டிப்பாக தேவை. எதிலும் அவசரமும் ஆத்திரமும் கூடாது.
என்பதை நினைவில் நிறுத்த வேண்டும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை 6:34 வரை சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் கவனமும் ஜாக்கிரதையும் பொறுப்பும் எச்சரிக்கையும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை பாடி வர சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று மாலை 6:34க்கு பிறகு சந்திராஷ்ட தினமும் தொடங்க இருப்பதால் எதிலும் இவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவபதிகம் அல்லது கோளாறு பதிகம் இதை பாராயணம் செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டாம். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரத்தில் தேவையற்ற பண செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம்.
மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் தன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் சச்சரவு வரும். கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கவனமும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும்.
மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்கள் மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.